ஓம் சாந்தி. இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். சுயம் பகவான் சொர்க்கத்தை படைப்பவராவார். நமக்காக இரண்டு கிரீடங்களை நம் முன்னால் கொண்டு வந்திருக்கின்றார். நமக்கு கொடுப்பதற்காக இந்த ஒரு பிறவி தூய்மையாக மாறுங்கள் மற்றும் என்னுடைய கட்டளைப்படி நடங்கள் என்று கூறுகின்றார். சொர்க்கத்தின் ராஜ்ய வாக்கியத்தை அடைய வேண்டும். ஒரு பிறவி நாம் ஏன் தூய்மையாக மாறக்கூடாது? உங்களுக்குள் நீங்களே பேசுங்கள். தூய்மையின் மூலம் நம்மை நாம் அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். இந்த கடைசி பிறவியில் கடைசி சமயத்தில் நாம் தூய்மையாக கண்டிப்பாக ஆகியே தீர வேண்டும். யோக பலத்தின் மூலமாக நம்மை நாம் அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். பகவான் நம்மை அலங்கரிப்பதற்காக வந்திருக்கின்றார். இந்த ஸ்தூலமான அலங்காரம் அல்ல, ஆத்மாவை அலங்கரிக்கின்றார். ஆத்மாவில் அனைத்து குணங்களையும் நிரப்பிக் கொள்ள வேண்டும். ஆத்மாவின் சக்திகளை நிரப்பிக் கொள்ள வேண்டும். ஆத்மாவை சம்பூர்ண தூய்மையாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இதுதான் மிகப்பெரிய பர்சனாலிட்டி ஆகும். இந்த உலகத்தில் இது போன்ற கல்வியை, இது போன்ற யோகத்தை யாரும் நமக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. பாபா தூய்மை ஆகுங்கள் என்ற செய்தியை மட்டும் கொடுக்கவில்லை. தூய்மையாக மாறுவதற்கான வழியை காண்பிக்கின்றார், சக்தியை கொடுக்கின்றார். நம்முடைய கரங்களை பிடித்து தூய்மையாக மாற்றுகின்றார். சன்னியாசிகள் கூட தூய்மையை தாரணை செய்தார்கள். அவர்களுக்கு ஒரு விஷயம் நன்றாக தெரியும், என்னவென்றால் தூய்மையாக ஆகாமல் குறிக்கோளை ஒருபொழுதும் அடைய முடியாது. முக்திக்கான முயற்சியை செய்தாலும் சரி, சில தந்திரங்களில் வெற்றி அடைவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டாலும் சரி, பதஞ்சலியில் ராஜயோகத்தின் மூலமாக எண்ணங்களற்ற நிலையை அடைய வேண்டுமென்றாலும் சரி, தூய்மை அடையாமல் எந்த ஒரு நிலையையும் யாரும் அடைய முடியாது. தூய்மையின் பலம்தான் ஆத்மாவை பிரகாசமாக மாற்றிவிடும். சத்தியமான உண்மை என்னவென்றால் தூய்மையின் மூலமாகத்தான் ஐந்து தத்துவங்களும் தூய்மை அடைகின்றன. தூய்மையின் ஆதாரத்தில்தான் மனிதர்களும் சுகம் சாந்தியை தனக்குள் நிரப்பிக் கொள்கின்றார்கள், அனுபவம் செய்கின்றார்கள். குடும்பத்திலும் குஷி நிரம்பி இருக்கின்றது. இதற்கு காரணம் தூய்மைதான். பாபா நம்மை நேரடியாக கேட்கின்றார், உங்களிடம் இருக்கக்கூடிய தூய்மையை ராவணன் அபகரித்து விட்டான். ராமாயணத்திலும் நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம், தேவதைகளை ராவணன் அடிமையாகிவிட்டான் என்று. அனைவரிடமிருந்து அனைத்தையும் அபகரித்துக் கொண்டான். ஒவ்வொருவரிடமிருந்தும் அனைத்தையும் அபகரித்துக் கொண்டான். ராவணன் என்றாலே ஐந்து விகாரங்களாகும். மனிதர்களை ஒன்றும் இல்லாதவர்களாக முட்டாளாக ராவணன் மாற்றிவிட்டான்.
சுயம் பகவான் குழந்தைகளிடம் நேரடியாக அமர்ந்து கொண்டு நேரில் கேட்கின்றார், குழந்தாய், நான் உங்களிடம் சொர்க்கத்தின் ராஜ்ய பாக்கியத்தை கொடுத்து விட்டு சென்றேன். அளவற்ற செல்வங்களை நான் உங்களுக்கு கொடுத்திருந்தேன். அதை நீங்கள் என்ன செய்தீர்கள்? எப்படி அதை அழித்தீர்கள்? அதற்கான பதிலையும் அவரே கூறுகின்றார். ராவணன் உங்களுடைய அனைத்து பொக்கிஷங்களையும் அபகரித்துக் கொண்டான். அதாவது இந்த விஷம் நிறைந்த விகாரங்கள் அனைத்தையும் அழித்துவிட்டது. இதிகாசங்களை படித்தவர்கள் நல்ல முறையில் தெரிந்திருப்பார்கள். இந்த பாரதத்தில் ராஜாக்கள் அனைவரும் சேர்ந்திருக்கவில்லை. அவர்களிடம் யூனிட்டி குறைவாக இருந்தது. வெறுப்பு பொறாமை நிரம்பி இருந்தது. விஷம் நிறைந்த வாசனைக்கு பின்னால் அலைந்து கொண்டிருந்தார்கள். அதாவது விகாரத்திற்கு பின்னால் சென்றிருந்தார்கள். கோபமும் அகங்காரமும் இருந்தது. ஆகவே ஒரு ராஜா மற்றொரு ராஜாவிடம் சந்திக்காமலும் இருந்தார்கள். ஆகவேதான் பாரத பூமியை ஆங்கிலேயர்கள் அடிமையாக மாற்றி ஆட்சி புரிந்தார்கள். அவர்களுடைய படையும் குறைவாகத்தான் இருந்தது. அவர்கள் சண்டையிட்டு மடிகின்றார்கள் என்றால் நமக்கு என்ன என்று இருந்தார்கள். இதை நாம் படித்திருந்தோம். பாரதத்தில் இருந்த சில ராஜாக்கள் ஆங்கிலேயர்கள் வருவதற்கு முக்கிய காரணமாக இருந்தார்கள். அவர்களுக்கு பாரதத்தில் இடம் கொடுத்தார்கள். ஆகவேதான் ஆங்கிலேயர்கள் இங்கு வந்தார்கள். ஆகவே தூய்மைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்போம். சுயம் பகவான் இந்த பூமிக்கு வந்து சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்வதற்காக, தெய்வீக சுயராஜ்யத்தை உருவாக்குவதற்காக முயற்சிகளை மேற்கொள்கின்றார். அவருக்கு நாம் உதவியாளர்களாக இருப்போம். இன்று கல்கி அவதாரம் பற்றி அதிகமாக பேசுகின்றார்கள். பகவான் ஒருபொழுதும் பிறவி எடுக்க மாட்டார். இதிகாசங்களில் காண்பித்திருக்கின்றார்கள். அவர் குதிரை வண்டியில் வருவார், காளை மாட்டின் மீது வருவார் என்று. இச்சமயத்தில் அதற்கான தேவைப்படுவதில்லை. பகவான் இப்பொழுது இம்சையை செய்விப்பதற்காக ஒரு பொழுதும் வருவதில்லை. இம்சை அற்றவர்களாக நம்மை மாற்றுவதற்காக அவர் வருகின்றார். அவர் எப்பொழுதும் சுகத்தை மட்டுமே தருபவர். ஒருவர் மற்றவருக்கு துக்கத்தை மனிதர்கள் ஏற்கனவே கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதிலிருந்து விடுவிப்பதற்காக சுயம் பகவான் பூமிக்கு வருகின்றார். மனிதர்களின் புத்தியை தெளிவுபடுத்தி மனதில் இருக்கக்கூடிய இருளை அகற்றி தெய்வீகத்தன்மை உள்ளவர்களாக மாற்றி தேவதையாக ஆக்குகின்றார். இச்சமயத்தில் சுயம் பகவான் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கின்றார். அவர் கல்கி அல்ல, நிராகார ஜோதி சுரூபமானவர். அவருக்கு பல பெயரை வைத்து விட்டார்கள். அவர் இந்த பூமியில் அவதரித்து விட்டார். சிவசக்தி சேனையை தயார் செய்து விட்டார். சிவசக்தி சேனையின் விளக்கம் என்னவென்றால், யார் சிவனிடமிருந்து சக்தியை பெற்றுக்கொண்டு தூய்மையாக மாறிவிட்டார்களோ, இப்படிப்பட்ட தகுதியான லட்சக்கணக்கான ஆத்மாக்களை சுயம் பகவான் இந்த பூமியில் உருவாக்கிவிட்டார். இவர்கள் மூலமாக இந்த பூமியில் சொர்க்கம் ஸ்தாபனையாகும். கல்கி வரவேண்டிய அவசியமில்லை. அவரை ஏன் அழைக்க வேண்டும்? அவர் வந்து யாரையும் அலங்கரிக்கப் போவதில்லை. சுயம் பகவான் இறைவன் இந்த பூமியில் அவதரித்து அனைவரையும் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார். நீங்கள் விரைவில் பார்ப்பீர்கள், இந்த பூமியில் தெய்வீக ராஜ்யம் ஸ்தாபனையாக போகின்றது. நாம் தூய்மையாக மாறி யோகதானத்தை செய்வோம். சொர்க்க ஸ்தாபனைக்கு முழு உதவியாளராக இருப்போம். ஓம் சாந்தி.